My God, seriously awesome. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு ரோலில் சூர்யா சார் பார்க்குறது ரொம்ப ஹாப்பி. ஆஸ் அ ஃபேனாக எனக்கு சின்ன வயசுலேருந்து அவங்களை ரொம்ப பிடிக்கும். ரொமான்டிக் ஹீரோவாக பார்த்துட்டு இப்போ ஆக்ஷன் ஃபிலிமில் ரொம்ப பார்க்குறது அண்ட் சூப்பர் ஆசம். எல்லா எமோஷன்ஸுமே இருக்க ஃபைட்ஸ் அண்ட் என்ன சொல்கிறது, அழுகு எனக்கே செம ஒரு சில சீன்ஸ்லாம் ரொம்ப இதாக இருந்துச்சு. நான் happy to see him and part டூக்காக ரொம்ப வெயிட்டிங். அண்ட் கார்த்தி அண்ணா அண்ட் சூர்யா சார் ரெண்டு பேரும் ஒரே ஸ்க்ரீன் பார்க்குறது ரொம்ப ஹாப்பி. Thank you. Movie வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடணுன்றது என்னோட விஷஸ். Thank you. ஆ ஆமாம் ஆமாம். Okay, thank you.
படம் சூப்பர். எதிர்பார்த்ததோட நூறு மடங்கு அதிகமாக இருக்குது படம். சும்மா பேச்சுக்கு சொல்லலை, படம் பார்த்துட்டு நீங்கள் உங்கள் கருத்தை சொல்லுங்க. மிரட்டிட்டேன், உண்மையாவே மிரட்டிட்டாப்ல. ஒருத்தா பிச்சு விட்டுட்டாங்க, பிச்சு விட்டுட்டாங்க. சீஜோருக்குலாம் பக்காவா இருக்குது. நான் ரசிகனால சொல்லலை, நீங்களே பார்த்துட்டு அந்த முடிவை எடுத்துக்கோங்க.
உண்மையிலே நெருப்புண்டாரு.
சிவா படமே இல்லைங்க இது, சிவா படமே இல்லை. இது வந்து ஹாலிவுட்லயோட எடுத்த படம். சூர்யா அண்ணனை வச்சு எடுத்த படம். சூர்யா அண்ணனையும் கார்த்தி அண்ணனை வச்சு கார்த்தி அண்ணனை கடைசியில மிரட்டிட்டாங்க.
ரத்தம் தெறிக்குது மா சூர்யா, ரத்தம் தெறிக்குது மா சூர்யா.
மிரட்டிட்டாங்க ப்ரோ, மிரட்டிட்டாங்க ப்ரோ, செமையா இருக்கு. சூர்யா
சூர்யா நன்றி, கார்த்தியன் கடைசி கார்த்திக் நன்றி கொடுத்தாங்க. படம் மிரட்டிட்டாங்க. கார்த்திகை கடைசி கொண்டு வந்தா படத்துல சரியான சீனே இருக்கலே. கூட அந்த அப்பா அம்மா சென்டிமெண்ட்லாம் வச்சாங்க, அதுவே வேற லெவலில் இருந்துச்சு படம். உண்மையிலே ஹாலிவுட்ல ஏஞ்ச சிவா மாமாவுக்கு நன்றி, படம் எடுத்த சிவா மாமாவுக்கு நன்றி. தலைவர் வணக்கம் தலைவா.
நெருப்பு மாதிரி இருக்கு. அண்ணன் செமையா கொடுத்துருக்காரு. அன்பான ஃபேன்ஸுக்கு அன்பான படைப்பு அண்ணன் கொடுத்துருக்காரு.
படம் படம் வேற லெவலில் பாட்டுக்கு வெயிட்டிங்க. படம் வேற சூப்பரா இருக்கு.
ஏ தரம் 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 படம் தரமா இருக்குண்ணே.
படம் பிளாக் பஸ்டர் ஆயிரம் கோடி.
நல்லா இருக்குண்ணே.
உண்மையிலே நெருப்பு மாறா இருக்கு. சூர்யாட்ட வந்து எக்ஸ்பெக்டே பண்ணல. ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணக்கு தரமான விருந்து. ஆமா, நான் எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ணல. உண்மையிலே படம் பயங்கரமா இருந்துச்சு. நான் கூட சரி படம் இதா இருக்கும் அந்த மாதிரி அந்த அளவு சிறுத்தை சிவாட்ட எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாதுன்னு நினைச்சேன். கம்பேக் கொடுத்துட்டாப்ல. அமரனுக்கு என்ன இனிமேல் ஹவுஸ்ஃபுல் ஆகுறது, இனிமே ஃபுல்லா கங்குவாதான். ஐ ரெண்டாயிரம் கோடி கன்ஃபார்மு.
படம் நல்லா இருந்துச்சு. படம் மிரட்டி விட்டாச்சு. பயங்கரமாக இருந்துச்சு. போலாம் பயங்கரமான கிளைமேக்ஸ்னா எது கிளைமேக்ஸ் தெரியாத அளவுக்கு பயங்கரமாக இருக்குண்ணா படம்.
படம் எங்கேயும் ஸ்லோவானா இல்ல, பயங்கரமா இருக்கு.
படம் படம் தான் இருக்கிற கடைசியில் சிக்ஸ் பேக்குனே சிக்ஸ் பேக் அவ்வளோதான் வெறித்தனம் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க.
நீங்க போய் பாருங்க, ரெண்டு டைம் மூணு டைம் பாப்பீங்க,
கடைசியில் கார்த்தி வேற என்ட்ரி, கடைசியில் அண்ணன் தம்பிக்கு ஃபைட்டு, அவ்வளோதான். ரெண்டு பேர்த்தையும் தரமான என்ட்ரினா கடைசி ஃபைட்டுனா ரொம்ப ஹாப்பிண்ணா. பயங்கரமாக இருந்துச்சு படம், தரமாக இருக்கு.
கண்டிப்பா நல்லா ஓடிடுனே படம். சூர்யா நடிச்சு சூர்யா நன்றி ரொம்ப.
புலந்து பாக்குற மாதிரியா இருக்கு.
தரமா இருக்கியா?
நல்லா இருந்துச்சுண்ணே. கூஸ் பம்பா ஆச்சு. நல்லா
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சு.
தலைவா கிளப்பிட்டான் படம், அவ்வளவுதான்.
படத்தை போய் பாருங்க. அப்புறம்
சூப்பரா இருந்துச்சு.
தலைவா கண்டிப்பா ரெண்டாயிரம் கோடி எடுத்துருவாரு அண்ணன்.
படம் வேற லெவலில் இருக்குது, வேற லெவலில் இருக்குது. சிவா சாரால் எப்படி இந்த படத்தை எடுத்தாருன்னு நான் யோசிச்சுட்டு இருக்கோம். நல்லா இருக்கு.
படம் செம்மையாக இருக்கு ப்ரோ. அந்த காலத்து அந்த காலத்து கதையை அப்படியே எடுத்திருக்காங்க. படம் கண்டிப்பாக வெற்றி அடையும். வெற்றி அடைய எங்களோட வாழ்த்துக்கள். நல்லா இருந்துச்சு, செம்மையாக இருக்குது. எங்களுக்கு ரெண்டரை வருஷம் கழித்து இது கிடச்சது ஒருத்தான படம். ரெண்டரை வருஷம் கழித்து எங்களுக்கு கிடச்ச பெரிய வரப்பிரசாதம் இது. கண்டிப்பாக
நல்லா இருந்துச்சு
ப்ரோ. வேற லெவல் அண்ணன் எப்பவுமே
வேற லெவல், வேற லெவல்,
சூப்பராக
வேற லெவல்.
படம் தரமாக இருக்குண்ணே. சூர்யா சூப்பராக நடிச்சிருக்காரு.
நல்லா இருக்கு ப்ரோ, சூப்பராக இருக்கு.
படம் உண்மையிலே நல்லா இருக்கு. அது வந்து வித்தியாசமான கதை. படம் நல்லா இருக்கு. சூர்யா நல்லா நடிச்சிருக்காரு. படம் நல்லா தரமாக இருக்கு.
படம் ஒருத்து தலைவா, வந்து பாரு தலைவா. வந்து பாப்பான்னு சொன்னாங்களே, அது சும்மா சொல்லல, சீரியஸாக வாயை பொளந்தா பார்ப்பீங்க நீங்களே. தமிழ் சினிமாவில் இப்படி ஒரு இதான்ற மாதிரி வியப்பாக தான் பார்ப்பீங்க. மியூசிக்கு ஓரளவு ஓகே, மற்ற அந்த பாட்டு ஃபஸ்ட்டு பாட்டு மட்டும் தான் ஓரளவு நல்லா இருக்கலாமா இருக்கும். பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாமே பயங்கரமாக இருக்குது. ஒர்த்து, மஸ்ட்டு வாட்ச்சு பார்க்கலாம். தேட்டரோட எஃபெக்ட்.
அன்பான ஃபேன்ஸுக்கு அன்பான படைப்பு ப்ரோ. நல்லா பண்ணியிருக்காரு. என்னோட அண்ணன், என் அண்ணன் ஃபேன்ஸ்லாம் தம் அண்ணனோட மிகப்பெரிய தம்பியாக நான் பேசுகிறேன். செமையாக இருக்கு படம், நெருப்பு மாதிரி இருக்குது. நல்லா விட்டுருக்காரு. இத்தனை வருஷம், ரெண்டு வருஷம் தவம் நல்லா எதிர்பார்த்ததுக்கு செமையாக நொறுக்கியிருக்காரு. ஒருத்தான் செமையாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. திரும்ப என்ன ப்ரோ, எங்கேயுமே ஸ்லோ இல்லை, நல்லா நீட்டாக கொண்டு போயிருக்காங்க.
எங்கேயுமே ஸ்லோலாம் இல்லை தலைவா.
கிளறாதீங்க. சூப்பராக பண்ணியிருக்காரு அண்ணன், செமையாக பண்ணியிருக்காரு. சூரா சூரா எங்கள் அண்ணா, வீரா வீரா எங்கள் அண்ணா, உயிரே அவரை நீ எழுகையில் உயருது தாய் மண்ணை மாதிரி ஒன்று ஒன்றும் அப்படியே நொறுக்கியிருக்காரு. அந்த பா பாடியை பார்க்கவுனே கெரியருக்கு நான் சொல்கிற மாதிரி படமாக இருக்குது. ஏன் ரெண்டு வருஷம் வரலனுக்கு, ஏனே வரலன்னு தட்டி கேட்கறதுக்கு, தம்பி நான் வந்துட்டேனே கற்றுக்கிறேன் தலைவரே அந்த மாதிரி சொன்ன மாதிரி அண்ணன் செமையாக செஞ்சுருக்காரு. ஏன் இப்போலேருந்து அண்ணன் ஃபேனில் அயன் வாரணம் ஆயிரம் அது மாதிரி என்னை மிரட்டி விட்டார். என் அஞ்சலை மச்சான் அவர். அது மாதிரி எனக்கு எப்போவுமே அண்ணன் வருதோ இல்லையோ அண்ணன் பக்கம் நாங்கள் எப்போயும் நிற்போம். கரம் கொடுப்போம், மரம் செய்வோம், எல்லாம் இயன்றதை செய்வோம், இல்லாத இருக்கே கற்றுக்கிறேன். ஐயோயோனே எதிர்பார்க்கலனே, மெய்ய அழகா என்னே வேற லெவல் பண்ணிட்டாரு அம்மா. செகண்டு கண்டிப்பாக வரும் அண்ணன், நான் வாரேன். அண்ணன் என் தம்பி டடக் செய்கிறோண்ணா.
ரோல் கொடுத்துருக்காங்க கார்த்தி நல்லா
ஏன்னா ரொமான்டிக் வில்லனாகவும் இருக்குது, கொஞ்சம் கமர்ஷியலாகவும் கொஞ்சம் ஏன் ஏன் இதில் ரெண்டு பாப்பா மாதிரி வாழ்ந்திருக்காரு. ஆயிரத்தி ஒரு மாதிரி செமையாக இருக்குது, நல்லா பண்ணியிருக்காரு. வெயிட்டிங் ப்ரோ.
சிட்டி சூர்யா வந்து எப்படி இருந்துச்சு? சிட்டி சூர்யா எப்படி இருந்துச்சு?
சிட்டிசன் இல்லை, நல்லா தான், நல்லா அவங்கவுங்க ரோலை அவங்கவுங்க நல்லா பண்ணியிருந்தாங்க. யோகி பர் ஷார்ட் கா ஷார்ட் கேரக்டர் எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்க. அவங்கவுங்க ரோலை அவங்க பெர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. படம் பேசும் பொருளாக தான் இருக்கும். நல்லா இருக்குது. அண்ணன் நல்லா பண்ணியிருக்காரு. Thank you bro. திரும்ப அண்ணன் ரெண்டாவது ஷோ போயிட்டாரேன். Thank you.